மூணாவது நாள் உனக்கு பெண் இருக்கிற இடத்தை பற்றி தகவல் வரும், அந்த பெண்ணையே திருமணம் செய்து கொள் என்று கூறினார். திருமணம் பண்ருட்டியில் அதுவரை இல்லாத அளவுக்கு சிறப்பாக நடைபெற்றது. மருமகளுக்கு ஏதாவது தேவைன்னா மாமியார் சொல்லுவாங்க, மாமியாருக்கு ஏதாவது தேவைன்னா என்னுடைய மனைவி சொல்லுவாங்க. எதையும் எதிர்பார்க்காதன்னா சந்தோஷத்தை கூட எதிர்பார்க்காதுன்னு ஒரு அர்த்தத்தில் ஒரு அன்னைக்கு சொல்லியிருக்காரு. என்னுடைய மூளைக்கு அது எட்டலை. உடனே அவங்க தலையை எடுத்து, இல்லை உங்கள் மடியிலே என் உயிர் போயிடட்டும் அப்படின்னா. பொருளாதார ரீதியாக மற்றது எல்லாமே எனக்கு பெரிய பேரையும் வாங்கி கொடுத்துருக்குது. வணக்கம். பெருமாளுடன் எனது அனுபவங்கள் என்பதில் அறிமுகத்தை அடுத்து முதல் பதிவாக வாய்ப்பு கொடுத்த பெருமாள். பெருமாளுடன் எனக்கு தொடர்பு ஏற்பட்ட பிறகு என்னை அவர் ஓராண்டு காலம் சோதித்தார். அந்த ஓராண்டு காலம் சோதனைக்கு பிறகு அவர் என்னை ஏற்றுக்கொண்டு என்னுடன் பேச ஆரம்பித்தார். அந்த ஓராண்டுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலிலே எனக்கு திருமணம் நடைபெற்றது. திருமண ஏற்பாடுகள் வீட்டிலே செய்தார்கள். அப்பொழுது திருமணம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று திருப்பதிக்கு சென்று அவரை வணங்கிவிட்டு அவருடன் பேசும் பொழுது, சிறப்பாகவே நடக்கும், நான் பார்த்து கொள்கிறேன், நீ போ என்று கூறினார். கூடவே ஒரு தகவலையும் சொன்னார். நீ இன்று சென்றதிலிருந்து மூணாவது நாள் உனக்கு பெண் இருக்கிற இடத்தை பற்றி தகவல் வரும், அந்த பெண்ணையே திருமணம் செய்து கொள் என்று கூறினார். அவர் சொன்னது போலவே என் உறவினர் ஒருவர் கண்டக்காட்டில் பெண் இருக்கிறது, நல்ல பெண் என்று மூன்றாவது நாள் தகவல் சொல்கிறார்கள். எங்கள் அம்மா அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னாங்க. பரவாயில்லம்மா, எங்கே வேணாலும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட போனோம். அங்கே போனதும் அவங்க எங்களோட ஒப்பிடும் பொழுது பொருளாதார நிலையில் அன்றைக்கு மந்தமாக த பொருளாதார அளவில் குறைவாக இருந்தார்கள். என்னுடைய அம்மா சொன்னார், நீ ஏழையாக இருக்குது, இது வந்தால் நீ தலைப்பிள்ளை, நம்ம குடும்பத்தை எல்லா வகையிலையும் அனுசரித்து நீ நடந்துக்கும், என்ன சொல்கிறப்பா அப்படின்னாங்க. நீ சொன்னால் யாரை வேணாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அம்மாவுக்கு திருப்திப்படுத்துறதுக்காக சொன்னேன். ஆனால் அதுக்கு நான் ஒத்துக்கினதுக்கு காரணமே பெருமாள் தான். போன்ற மூணா போனீங்கன்னா மூணாவது நாள் உனக்கு தகவல் வரும், அந்த பெண்ணையே கல்யாணம் பண்ணிக்கோ, எதையும் எதிர்பார்க்காத அப்படின்னு சொன்னார். நான் இயல்பாகவே எதையும் எதையும்னா வரதட்சணையை எதிர்பார்க்குற சுபாவம் கிடையாது, என்னுடைய காலில் நிற்கணுன்றவன். அங்கே போனதும் அது எதையும் எதிர்பார்க்காதன்றதுக்கு நான் இந்த அர்த்தத்தில் தான் எடுத்துக்கினேன். வரதட்சணை எதையும் எதிர்பார்க்காதுன்னு சொல்கிறாருன்னு எடுத்துக்கினேன். அது பின்னாடி என்ன அர்த்தத்தில் சொன்னாருன்றதை நான் அப்புறமா சொல்கிறேன். வந்தது அந்த பெண்ணையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் திருமணம் செய்து கொண்டோம்.
திருமணம் பண்ருட்டியில் அதுவரை இல்லாத அளவுக்கு சிறப்பாக நடைபெற்றது. அதை வந்து முன்னாள் எம்எல்சி சிவராமன் அவர்களே, நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் ஒவ்வொன்றுலையும் முத்திரை பதிச்சிடுறீங்க, க முதல்வர் கருணாநிதி அவர்கள் வந்த கல்யாணத்தில் கூட இவ்வளோ சிறப்பாக பண்ணலை, ஒரு ஐயர் பண்ணார் கருணாநிதியை வரவழைச்சி, அவர் பெரிய கோடீஸ்வரர், அவர் கூட இந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணலை, நீங்கள் கல்யாணத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னார். இதுக்கு காரணம் நான் வெளியில் கடன் வாங்காமல் அவர் சொன்னதை கேட்டதனுடைய விளைவு வருமானம் வந்தே அன்றைய காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எனக்கு செலவானது ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய். ஆனால் வெளியில் எல்லாரும் ரெண்டு லட்சம் ரூபாய் செலவாயிருக்குமான்னு கேட்டாங்க. இது இந்த விஷயம். கல்யாணம் ரொம்ப சிறப்பாகவே நடைபெற்றது. அது எனக்கு ஒரு வெளியிலே ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுத்து, இவ்வளோ சிறப்பாக செஞ்சாங்க அப்படின்றது. அதற்கு அடுத்து திருமணம் நடந்து அந்த வாழ்வு ஒரு ஐந்து மாத காலம் ரொம்ப சிறப்பாகவே போனது. மாமியாருக்கும் மருமகளுக்கும் அந்த அளவுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. மருமகளுக்கு ஏதாவது தேவைன்னா மாமியார் சொல்லுவாங்க, மாமியாருக்கு ஏதாவது தேவைன்னா என்னுடைய மனைவி சொல்லுவாங்க. வீடு ரொம்ப சுமூகமாக, வாழ்க்கை சுமூகமாக போயிட்டு இருந்தது. இந்த வகையில் என்னுடைய மனைவி கர்ப்பமானாங்க. கர்ப்பமான பிறகு அவங்கள இன்னும் நல்லா பார்த்துக்கணும்னு நான் பார்த்துக்கின்னு இருந்தேன். ஆனால் அவங்க என்னுடைய மாமியார் அவங்க வேறு மாதிரி, நான் நிரம்ப பணம் வச்சுருக்கிறேன், தனியாக வந்தால் அந்த பணம் நம்ம கைக்கு வரும்ன்ற ஒரு கெட்ட நோக்கத்தில் என்னுடைய மனைவியை தூண்டி விட்டு தனி கொடுத்தனம் போகணும்னு சொன்னாங்க. என்னுடைய மனைவி அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முரண்டு பிடிக்க ஆரம்பித்தார். எங்கள் அம்மாவிட்டையும் சண்டை போட ஆரம்பித்தாங்க. நான் அப்புறம் இதை இது எனக்கு புரிஞ்சிக்கின்னு, அப்பா என்னுடைய மனைவி ரொம்ப நல்லவள், அப்பாவியும் கூட, அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. ஆறாம் வகுப்பு வரை படித்தவர். இது உங்கள் அம்மா சொல்லி தான் நீ பண்ணுற, இது நல்ல விஷயம் இல்லை, அப்படி போகிறதா இருந்தால் பண்ருட்டிக்கு குடும்பம் போயிடலாம், ஆனால் இப்பயே சொல்லிவிடு, மாதத்துக்கு எவ்வளவு செலவுக்கு வேணும் அதை நான் கொடுத்துட்றேன், என்ன வேறு எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, இது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாதுன்னு எந்த கட்டுப்பாடும் போடக்கூடாதுன்னு சொன்னேன். அவங்க அதையும் கேட்கல. தனி கொடுத்தனம் போகிறது மட்டும் வற்புறுத்தினாங்களே தவிர, சரி எனக்கு பத்தாயிரம் கொடு, நான் குடும்பத்தை நடத்திக்கிறேன், நான் எதுவும் கேட்க மாட்டேன்னு கூட அவங்க சொல்லலை. சரி, இந்த பிரச்சனைகள் அதிகமாகிக்கினே இருந்தது. திருமணம் முடிஞ்ச எட்டாவது மாதம், என்ன இப்படி ஒரு பொண்ணை நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரே அப்படின்னுட்டு எனக்கு ரொம்ப பெருமாள் மேலே வருத்தம் கோபமும் கூட வந்தது. நேராக திருப்பதிக்கே கிளம்பி போயிட்டு அவரை தரிசனம் பண்ணிவிட்டு ஏன் இப்படி பண்ணிட்டேன்னு கேட்கறதுக்காக பிரகாரத்தில் உட்காந்து, அப்போல்லாம் பிரகாரத்தில் உட்காந்து பண்ண முடியும், ஒரு ஓரமாக உட்காந்து கேட்க ஆரம்பிக்கும் பொழுது மனசில் நினைக்கும் பொழுதே அவருக்கு தெரிஞ்சிடும் எல்லாமே. என்னுடைய ஒவ்வொரு அசைவும் இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் கவனிச்சிக்கின்னு தான் இருப்பார். அது வேறு விஷயம். அதுக்கு அடுத்தது கேட்கறதுக்கு முன்னாடியே அவர் ஒரு சொல்கிறாரு, நான் என்ன சொன்னேன் உனக்கு திருமணம்னு ஏற்பாடு பண்ணிட்டு வந்தபோது நான் என்ன சொன்னேன்னா, அப்போ தான் அது எனக்கு ரிப்பீட் ஆகும்போது எதையும் எதிர்பார்க்காத அப்படின்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம்ன்றது, இப்படி ஒரு அர்த்தம் இருக்குதுன்றது கூட எனக்கு அப்போ தான் எனக்கு உணர்வு வந்தது. எதையும் எதிர்பார்க்காதன்னா சந்தோஷத்தை கூட எதிர்பார்க்காதன்னு ஒரு அர்த்தத்தில் அவர் அன்னைக்கு சொல்லியிருக்காரு. என்னுடைய மூளைக்கு அது எட்டலை. திரும்ப அவர்கிட்ட சொல்லும் பொழுது அப்போ சந்தோஷத்தையும் எதிர்பார்க்காத அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு புரியுதா அப்படின்னாரு. அட பாவி அப்படின்னா நான் உண்மையிலேயே. அப்புறமா அவர் போன பிறவியை எனக்கு சொ சொல்லி, போன பிறவியில் நீ இந்த ஊரில் தான் பிறந்த, உன்னுடைய மனைவி இந்த ஊரில் பிறந்தாங்க, இன்னொருத்தவங்களையும் சொல்லி அவங்களும் இந்த ஊரில் தான் பிறந்தாங்க, போன மாத போன பிறவியில் நீ இது பெண்ணாக பிறந்திருந்த அப்படின்னு அந்த அதை பற்றி விலாவரியாக சொல்லிவிட்டு நீ வேணா போய் அந்த ஊரில் செக் பண்ணிக்கோ அப்படின்னு ஒரு இன்சிடெண்ட்டையும் சொன்னார். அதில் என்னுடைய மனைவி எனக்கு த முதல் முதல் தாரமாக வந்து இறந்து போயிடணும், அதுவும் அவங்க கொஞ்சம் கௌரவ குறைச்சல் உண்டாகி இறந்து போகணுன்றது விதி அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் அவங்கள கௌரவ குறைச்சல்லாம் ஏற்படாத அளவுக்கு நான் பார்த்துக்கினேன். அவங்க இறக்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. ரொம்பவே எங்கள் கூட ரொம்பவே குடும்பத்தோட இணக்கமாக இருந்தாங்க. இது ஊருக்கே நல்லா தெரிஞ்ச விஷயம். ஆனால் அவங்க அம்மா வந்து தொடர்ந்து அழுது அழுது அவங்க வறுமையை போக்கணுன்ற ஒரு உள்நோக்கத்தோடு அவங்க மனசை கரைச்சி அவங்கக்கிட்ட விஷம் குடிக்க சொல்லி நடிக்கிற மாதிரி விஷ பாட்டிலை கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. பொன்னிசன் பாட்டிலில் விஷத்தை ஊற்றி கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அது பீரோவில் இருந்தது பீரோவில் இருந்தது அது பொன்னிசன் பாட்டில் குழந்தைக்கு கொடுக்கறது அப்படின்னு நான் நினச்சிக்கின்னு இருந்தேன். அந்த குழந்தை தான் இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் டாக்டராக இருக்கிற ரட்சகி. பதிமூணு மாதத்தில் அவங்க இறந்துட்டாங்க. பதிமூணு மாதத்தில் அந்த என்னுடைய முதல் மனைவி ரட்சகி இறந்துட்டாங்க. வழக்கமாக என்னை யாரும் தூங்கணுன்னா எழுப்ப மாட்டாங்க. எங்கள் வீட்டில் அப்பாவும் சரி அம்மா யாருமே எழுப்ப மாட்டாங்க, என் மனைவியும் எழுப்ப மாட்டாங்க. ஆறு மணிக்கு இது எழுந்தாலும் நானாக எழுந்திருக்கணும், ஏழு மணிக்கு எழுந்தாலும் அப்படி தான், எட்டு மணிக்கு எழுந்தாலும் அப்படி தான். என்னை எழுப்பணும்னு நினச்சா என் குழந்தைய விட்டு தான் எழுப்புவாங்க. அது வந்து அப்படி கையை தீண்டி உடம்பை தீண்டி அப்பான்னு கூட்டாலே நான் எழுந்துருவேன். அது மாதிரி நடக்கும். ஒரு நாள் வெள்ளிக்கிழமை வீட்டை வந்து கழுவி விடணுன்றதுக்காக என்னுடைய மனைவி என்னுடைய குழந்தை ரட்சகியை அனுப்பி எழுப்ப சொல்லியிருக்கிறாங்க. அவள் வந்து லேசாக தொட்டு அப்பா அப்படின்னா, நான் அப்பயே என்னுடைய குழந்தை எந்த ஆழ்ந்த தூக்கத்தில் நான் தூங்கியிருந்தாலும் அவளுடைய விரல் பட்டாலே நான் விழிச்சிப்பேன். அப்பா அப்படின்னா நான் விழிச்சிக்கினே இருந்தாலும் என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கும் பொழுது, ரெண்டாவது அவ வழக்கமே எழுப்புனா நான் உடனே எழுந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா முதல்ல அப்பா அப்படிங்குவா, அதுக்கடுத்து ரெண்டாவது அப்பான்னு கொஞ்சம் வேகமாக சொல்லுவாள், மூணாவது ஏய்ன்னுவா. ஏய்ன்னு சொன்ன உடனே நான் அவளை அப்படியே கூட்டு ஒரு மாதிரி தூக்கி முத்தம் கொடுத்து எழுந்திருப்பேன் நான். இது பழக்கம். அது மாதிரி எழுப்பும் பொழுது மூணாவதோட அது மாதிரி எழுப்புனா நான் எழுந்துட்டேன்.
இது இந்த வழக்கம். ஒரு நாள் அவளை தூக்கின்னு வந்து நான் முன்னாடி ஒரு கொட்டா இருந்தது, அங்கே உட்காந்துன்னு பேப்பர் படிப்பேன். அது எங்களுடைய கொட்டா தான். அப்போது கூரை வீடு. அங்கே அது மாதிரி ஒரு நாள் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது டீ போட்டு, எனக்கு இஞ்சி டீ போட்டு கொடுப்பாங்க என்னுடைய மனைவி. அவங்க வந்து இஞ்சி டீ போட்டு கொடுத்துட்டாங்கன்னா அந்த கொட்டா ஓரமாக வந்து நின்றுட்டு உள்ளே வாங்க, வீட்டுக்கு வாங்கன்னு வாங்க. நான் குழந்தைய பெரும்பாலும் குழந்தைய நான் தான் வச்சுருப்பேன். குழந்தைய என் தம்பிக்கிட்டேயோ இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கொடுத்துட்டு இஞ்சி டீ குடிக்க போயிடுவேன். அது மாதிரி ஏங்கன்னு ஒரு நாள் குரல் கொடுத்தாங்க. போயிட்டு கட்டிலில் உட்காந்தேன். அவங்க என் கையை பிடிச்சி இழுத்து கீழே உட்கார சொன்னாங்க. இது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னுட்டு, சரி ஏதோ தெரியல அப்படின்னுட்டு கீழே உட்காந்தேன். என் மடியில் சாஞ்சிட்டு, இனிமேல் நீங்கள் வேறு கல்யாணம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் வாழலை, உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி நல்ல வசதியான பொண்ணாக கட்டிக்கோங்க. வசதின்னா பொருளாதாரத்தில் ஒன்றும் நான் பெரிய வசதி இல்லை அப்போது அப்போது. ஆனால் ஒரு பத்து ஊருக்கு நான் ஃபெமிலியராக இருந்தேன். பத்து ஊருக்குன்னு இல்லை, நிறைய ஊருக்கு ஃபெமிலியராகவே இருந்தேன். காங்கிரஸில் ஒரு பிரமுகராக இருந்தேன். ஹை லெவலில் அப்போல்லாம் டெல்லி வரைக்கும் தொடர்பு இருந்தது எனக்கு. அதனால் அதுக்கு ஒரு மரியாதை இருந்தது. அது மாதிரி கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்ன பைத்தியக்காரி மாதிரி பேசுகிற அப்படின்னு நான் சொன்னேன். பேசும் பொழுதே வாந்தி வந்தது. வாந்தி வந்ததும் அதுக்கு முதல் நாள் நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் வந்திருந்தேன். அந்த டானிக் கொஞ்சமாக வாந்தி எடுத்தாங்க. அது கருப்பாக இருந்தது. நான் டாக்டர் கொடுத்த டானிக்கை சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டேன். இல்லைன்னு சிரித்தாங்க. ரெண்டாவது கொஞ்சம் அதிகமாக வாந்தி வந்தது. அதில் மருந்து வாடை வந்தது, பூச்சி மருந்து வாடை வந்தது. உடனே அவங்க தலையை எடுத்து, இல்லை உங்கள் மடியிலே என் உயிர் போயிடட்டும் அப்படின்னாங்க. தலையெடுத்து கீழே வச்சுட்டு வெளியே வந்து அம்மா கிட்ட சோப்பு தண்ணியை கரைச்சி ஊற்றுங்கம்மா, அவள் விஷம் குடிச்சிட்ருக்கிறா அப்படின்னு எதிர் வீட்டு அக்கா கிட்ட அவளை கொஞ்சம் கவனின்னு என் தம்பிக்கிட்ட கார் எடுத்துகிட்டு வா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவன் இறந்துட்டா. இது ஒரு விஷயம். சரி, இறந்த அன்னைக்கு அவங்க, அதாவது இந்த இதில் இதை நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அவங்க மாமியார் வீட்டு தரப்பில் அஞ்சு பவுன் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பெருமாள் எதையும் எதிர்பார்க்காதுன்னு சொன்னது ஒன்று. இயல்பாகவே நான் வரதட்சணை எதிர்பார்க்காதவன்றதுனாலையும் அதை பற்றி நாங்கள் பேசவே இல்லை. ஆனால் போட்டது பன்னெண்டு கிராம் தான். பன்னெண்டு கிராம் போட்டவங்க என் மனைவி இறந்த அன்னைக்கு இயல்பாகவே இருந்துட்டு மூணு மணிக்கு மேலே வரதட்சணை கொடுமைன்னு புதுப்பேட்டை ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதில் வந்து அன்னைக்கு சப் கலெக்டராக இருந்தவங்க அமுதா ஐஏஎஸ், கடலூர் மாவட்டத்துக்கு சப் கலெக்டராக இருந்தவங்க, அவங்க வந்து விசாரிக்க வராங்க ஹாஸ்பிட்டலில். ஹாஸ்பிட்டலில் விசாரிக்க வரும்போது முன்னாடி என்னுடைய மாமியாரை விசாரிச்சிருக்காங்க, மற்றவங்கள விசாரிச்சிருக்காங்க. என்னை கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுது நான் என்ன நடந்ததுன்னு கேட்டாங்க. நடந்ததை சொன்னேன். இல்லை, உங்கள் மாமியார் நீங்கள் சொல்கிறதுக்கு நீங்கள் கொடுமைப்படுத்தணும்னு சொல்கிறாங்களே அப்படின்ற, வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வாய்ப்பு கொடுங்க, வெளியில் டிஎஸ்பி இருக்கார், போலீஸ் இருக்குது, உள்ள ஆர்ஐ, அப்போ உள்ளே வந்து அந்த ரூமில், ஹாஸ்பிட்டல் ரூமில் ஆர்ஐ இருக்கிறாங்க, எங்கள் ஊர் விஏஓ இருந்தார். இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இங்கே எதுவும் நடந்துட போகிறதில்ல, உங்கள் எதிர்க்க எங்கள் மாமியாரை அஞ்சு நிமிஷம் நான் பேசுகிறதுக்கு கூப்பிடுங்க, அவங்க இப்போ நீங்கள் சொல்கிறது அவங்க சொன்னது எல்லாமே பொய்ன்னு இங்கேயே நிரூபிக்கிறேன் அப்படின்னு. ஆனால் அந்த நேரத்தில் என்னை அரெஸ்ட் பண்ணுற கண்டிஷனில் இருக்கிறதா தாசில்தார் சொல்கிறாரு நிருபர் தர்மலிங்கத்துக்கிட்ட. அப்போது இங்கே பண்ருட்டி நகராட்சிக்கு சேர்மனாக இருந்தவர் பஞ்சவர்ணன் என்பவர். அவர் பொதுவாக எந்த விசேஷத்துக்கும் வரமாட்டார். இதை கேள்விப்பட்டு அன்னைக்கு மூணு தடவை வந்துட்டு போயிட்டார். அதுவே இந்த பண்ருட்டி நகரத்தில் எல்லாருக்கும் ஆச்சரியமாக, பஞ்சவர்ணம் மூணு தடவை வந்துட்டு போனார் அப்படின்னுட்டு. அவன் அந்த பஞ்சவர்ணமும் தர்மலிங்கத்திட்ட சொல்லியிருக்காரு. நான் பேசி பார்த்தேன், சப் கலெக்டர் வந்து ஐயனார் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கிறாங்க அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. தர்மலிங்கம் என்கிட்ட வந்து சொன்னான், இல்லை மேடம் வந்து அரெஸ்ட் பண்ணுற கண்டி அது என்ன நடக்குதோ நடக்கட்டும், அவங்க சொன்னதை நான் கேட்கல, அதனால் அது என்ன நடக்குதோ அதை அனுபவிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். மேடம் இப்படி கேட்கும்பொழுது எனக்கு அஞ்சு நிமிஷம் வாய்ப்பு கொடுங்கன்னதை அவங்க அந்த நேரத்துக்கு நல்லா புரிஞ்சுக்கின்னு சரி நீங்கள் போகலான்னு சொல்லிட்டாங்க. அன்றைக்கி என்னை அரெஸ்ட் பண்ணல. ஆனால் அன்னைக்கு அவங்க வாய்ப்பு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த புகார் பொய்ன்னு அவங்க கண்ணு முன்னாடியே நான் நிரூபிச்சிருப்பேன். அந்த வாய்ப்பை கொடுக்காததுனால பின்னாடி எங்களுக்கு கேஸ் நடந்து அது வேற ஒரு சூழ்ச்சியால், அந்த கேஸ் ஒன்றும் பெரிய கேஸ் கிடையாது, எனக்கு இருந்த இதுக்கு உண்மையும் கிடையாது. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் எனக்கு தண்டனை வழங்கப்பட்டது. இது இருக்கு ஒரு பக்கம் இருக்க, அந்த தண்டனைக்கு முன்னாடியே அதிலிருந்து தப்பு வைக்கிறதுக்காக பெருமாள் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறார். பொதுவாக போலீஸ் துறையில் இருக்கிறவங்க டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், அது மாதிரி கலெக்டரு, சப் கலெக்டர்லாம் வந்து கோர்ட்டில் சாட்சியம் சொல்ல வரும்பொழுது டாக்டர் இவங்கெல்லாம் வந்து ரெக்கார்டை பார்த்து சாட்சி சொல்லலாம். அது மாதிரி அன்னைக்கு இருந்த சப் கலெக்டராக இருந்தவங்க அப்போ வந்து ரெண்டு வருஷம் கழித்து அவங்க இந்த ஊரில் இல்லை, டேனிடாவுக்காக டேனிடா பிளானிங் ஆஃபீஸராக கோயம்புத்தூரில் இருந்தாங்கன்னு தகவல் அவங்க சாட்சி சொல்ல வந்திருந்தாங்க. ரெக்கார்டை பார்த்து சாட்சி சொன்னாலும் நடந்த தேதியை தவறாக குறிப்பிச்சு குறிப்பிட்டிருந்தாங்க அவங்க. சரி, நான் இதெல்லாம் மனசில் வச்சுக்கின்னு நான் அப்போ டெய்லி கோர்ட்டில் நடக்கிற விஷயத்தை வாக்குமூலங்களை டெப்போசிஷனாக வாங்கிடுவேன். அது மாதிரி வாங்குறவன் கீழே வந்துட்டு திரும்ப மேலே கோர்ட்டுக்கு போகும்பொழுது அவங்க சொன்ன தவறான அந்த பதிவை திருத்திட்டு இருந்தாங்க. நான் அந்த ஹெட் கிளர்க்கை கேட்டேன், என்னது கோர்ட்டில் சொன்னதை திருத்துறாங்க, நீங்கள் ரெக்கார்டை கொடுத்துட்ருக்கிறீங்க அப்படின்னா. இல்லை சப் கலெக்டர் திருத்தலான்னு அவர் சொன்னார். அப்படியான்னு கீழே வந்து வக்கீல்கிட்ட சொன்னேன், கோர்ட்டில் கலெக்டருன்னா என்ன கொடியாக பறக்குது அப்படின்னுட்டு ஒரு நாலு வக்கீலுங்க கோபமாக மேலே வந்து ஜட்ஜுக்கு பார் உள்ளே போயிட்டார். ஜட்ஜுக்கு கிட்ட போயிட்டு நான் க கவுனை கழட்டிட்டு கூண்டில் ஏறுவேன். அந்த அம்மா வந்து மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும் இல்லை, அந்த அம்மா வந்து திருந்தினது தப்பு அப்படின்னு இங்கே ஒத்துக்கணும் அப்படின்னு ஜட்ஜுக்கிட்ட ச வாதம் பண்ணியிருக்கிறாங்க. உடனே அவருக்கு பந்தோபஸ்து ஆஃபீஸராக பாலசுப்ரமணியன்ட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் வந்திருந்தார். இவங்க சாட்சி சொல்லிவிட்டு பண்ருட்டி டிபிக்கு வந்துட்டாங்க. அந்த இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு அந்த அம்மாவை போக வேணாம்னு சொல்லுங்கள், திரும்ப வந்து விசாரிக்கணும் அவங்கள அப்படின்னு சொன்னாங்க. நிலைமையை உணர்ந்த அமுதா அவர்கள் ஜட்ஜு முன்னாடி, சப் ஜட்ஜு முன்னாடி நாலு வக்கீலை வச்சுக்கின்னு நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சாரி கேட்டுட்டாங்க. என்னுடைய வக்கீல் வந்து என்கிட்ட வெளியே நிற்கிறேன், அவர் வந்து சாரி கேட்டாங்க விட்டுடுவோமான்னு சொன்னார். நான் என் மனைவியே வந்து முட்டாள்தனமாக இறந்து போயிட்டா, அவங்க சுடிதார் போட்டிருந்தாங்க. அப்போ அவங்கள கல்யாணமானவங்க போட்டுருது எனக்கு தெரியாது. அப்போல்லாம் சுடிதாரில் பார்க்குறது எனக்கு எங்கள் ஏரியாவில் சுடிதார் போட்டு அப்போ யாருமே கிடையாது. அதனால் இது பத்திரிகையில் வந்ததுன்னா இது மாதிரி போய் சாட்சியை திருத்தினாருன்றது பத்திரிகையில் தலைப்பு செய்தியாக வந்ததுன்னா அவங்க சஸ்பெண்ட் ஆகணும், இவங்க ஏதாவது சூசைட் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கின்னு, கல்யாணம் ஆகாதவங்க சின்ன பொண்ணுன்னு நான் நினச்சிக்கின்னு சரி விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். இவங்க எனக்கு என் மாமியாரை நான் கேட்டதுக்கு அவங்க எதிர்க்க கூட்டு விசாரிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. ஆனால் அந்த என்ன சரி பரவாயில்ல விட்டுருங்கன்னு சொன்னேன். அதனால் அவங்க தலைப்பு செய்தி ஆகலை. அந்த செய்தி வெளியே வந்திருந்துன்னா அந்த தண்டனையிலிருந்து அதுக்கும் பிறகு விசாரணையே நிருபர்கள் மத்தியில் நடந்துக்கும். கோர்ட்டுக்கு நிருபர்கள் வந்திருப்பாங்க. ஒவ்வொரு அசைவும் வெளிப்படையாக தெரிகிறதுனால ஜட்ஜு அதில் எந்த தப்பும் பண்ணியிருக்க முடியாது. நான் அவங்கள விட்டதனுடைய விளைவு அவங்க நல்ல விதமாக போனாங்க. பிரைம் மினிஸ்டர் ஜாயின்ட் செக்ரட்டரி வரைக்கும் போனாங்க. அது எனக்கு உள்ளூர் சந்தோஷம். இன்றைக்கி அவங்க ஒரு நேர்மையான அதிகாரியாக பேர் எடுக்கிறாங்க. சரி, இப்படி ஒரு நல்லவங்கள அன்னைக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னாலும் அவங்களுக்கு அவங்க பண்ண தப்புக்கு பெரிய தவறு இல்லை, தேதியை மாற்றி சொன்னாங்க. இருந்தாலும் கோர்ட்டில் அந்த தேதியே மாறி போச்சுன்னா அப்போ அந்த சம்பவமே நடக்கலை அப்படின்ற மாதிரி ரெக்கார்டாகி எனக்கு தண்டனை கிடைக்காம இருந்திருக்கும். அதுக்கு எனக்கு பெருமாள் அந்த வாய்ப்பு கொடுத்து கூட இதை பயன்படுத்திக்கோன்னு சொன்னார். அப்போது அதை நான் அந்த வாய்ப்பை மறுத்தேன். அவங்க நல்லா இருக்கிறாங்க. அந்த தண்டனை இருந்தாலும் அதுக்காக இப்போ நான் சந்தோஷப்படுறேன். இது அமுதா ஐஏஎஸ்ஸை கேட்டாலும் அவங்களுக்கு அந்த கோர்ட் நிகழ்வு என் முகம் மறந்து போயிருக்கலாம். கோர்ட் நிகழ்வை இல்லைன்னு அவங்களால மறுக்க முடியாது. இது முதலில், அதாவது என்ன எல்லா வகையிலையும் காப்பாற்றுறதுக்காக பெருமாள் எனக்கு செய்த உதவிகள். ஒரு சில உதவிகளை நான் தவிர்த்ததுனால, இரக்கம் பார்த்து தவிர்த்ததுனால அந்த என்னுடைய கஷ்டம் இன்னைக்கு வரைக்கும் கூட எனக்கு இருக்குது. அப்புறம் நான் அனுபவித்த சந்தோஷங்களும், சந்தோஷங்கள்ன்றது அதாவது கௌரவம், பொருளாதார ரீதியாக மற்றது எல்லாமே எனக்கு பெரிய பேரையும் வாங்கி கொடுத்துருக்குது. இதை நான் ஒவ்வொன்றா மற்ற பதிவுகளில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.